திருத்தணியில் புரட்சிபாரதம் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டு அமித்ஷாவின் உருவம் பதித்த பேனரை கொளுத்த முயற்சி. போலீசாருக்கும் காவலருக்கும் இடையே தள்ளுமுள்ளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காசிநாதபுரம் கூட்டுச்சாலையில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் மகா தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் சட்டமேதை அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் பதவி விலக வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டு அமித்ஷாவின் உருவம் பதித்த பேனரை கொளுத்த முயற்சி செய்தனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல் ஆய்வாளர் மத்தியரசன் மற்றும் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கையில் வைத்திருந்த பேனரை பிடுங்கிய போது போலீசார் மற்றும் கட்சியினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் கட்சியினர் பேனரை துண்டு துண்டாக கிழித்து எறிந்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.